ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Ganesh fruits and vegetable juicer. பாருங்கள், வெஜிடபிள் ஜூசர்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃப்ரூட் ஜூசர்னா கூட ஓகே, ஆனால் வெஜிடபிள் ஜூசர், வெஜிடபிள்னா என்ன இருக்குது ஜூஸ் பண்ணுறதுக்கு? நம்ம யோசிச்சு பார்த்தா நம்ம கேரட் தான் வரும். அது தவிர ஏதாவது இருக்கா? ஜஸ்ட் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து fruit juicer இது வந்து எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்ப்போம். இது வந்து பட்ஜெட்டுக்கானது. அதாவது வந்து எப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 300 ரூபாலேருந்து 400 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே இது வருதுங்க இந்த fruit juicer. அது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ஓகே, இது ஏற்கனவே நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ இதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட் நான் காட்டிடுறேன். நீங்கள் பாருங்கள், இது வந்து ஸோ இதுதாங்க, இதுதான் ஜூஸரு. இதுக்கு வந்து ஜூஸ் அவுட்புட் வர்றதுக்கு ஒரு கிளாஸ் இருக்குது, ஓகேங்களா, ஒரு கிளாஸு. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து ஒரு ஹேண்டில் இங்கே வரும், அது இதுலேயே இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு ஹேண்டில் இருக்கும், அதில் வந்து ஒரு நாப்பும் சேர்ந்துருக்கு, ஓகேங்களா. ஸோ இது வந்து இப்போ நான் இதில் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு டைட் பண்ணிட போகிறேன். டைட் பண்ணிட்டோம்னா ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சுற்ற போகிறோம். இங்கே இதில் வந்து ஜூஸ் வரப்போகுது. இங்கே வந்து ஒரு ஹோல் இருக்குது, இதில் வந்து வேஸ்டேஜஸ் வெளியே வரும். இதில் ஃப்ரூட்ஸ் நம்ம போட போகிறோம். இதில் ஃப்ரூட்ஸ் போடுவோம், இதை க்ரஷ் பண்ணணும். அப்படியே வந்து இது வந்து ரொட்டேட் பண்ணால் உங்களுக்கு ஜூஸ் வந்துடும். இப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா, ஃப்ரூட்ஸ் என்ன இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், இது நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். கொடிமந்திரி பாருங்கள், இந்த கொடிமந்திரி இப்போ நான் வந்து இதில் போட போகிறேன். என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த கலர் கொடிமந்திரி தான் நான் வாங்கியிருக்கேன். இப்போ இது வந்து ஜூஸ் இதில் வரப்போகுது. இதோட பேப்பர் நான் இன்னும் எடுக்கலை. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வந்து நானே இன்னும் முதல் எக்ஸ்பெரிமெண்ட்டே உங்களுக்கு நான் காட்டிடுறேன். இந்த ஜூஸ் வரப்போகுது. ஓகே, ஸோ நான் போட்டதில் கீழே வரைக்கும் வந்துருச்சு, இங்கே வரைக்கும் சைடில் கூட, ஓகேங்களா. 1 2 3, அடேங்கப்பா, இதுவும் டைட் பண்ணணுமா? அப்போ இந்த வழியாக ஆக்சுவலி வேஸ்டேஜஸ் தான் வரணும், பட் ஜூஸ் கூட இந்த வழியாக வருதுங்கிறனால இப்போ நான் அந்த கப்பை நான் இங்கே வச்சுட்டேன். வச்சுட்டு மறுபடியும் நான் வந்து க்ரஷ் பண்ணுறேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சூப்பருங்க. ஆனால் கொஞ்சம் பார்த்து தான் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா வாவ், சூப்பர், எக்ஸலண்ட்.
ஸோ ஒரு பக்கம் வேஸ்டேஜும் விழுகுது, இன்னொரு சைடு வந்து ஜூஸ் வந்து சூப்பராக வந்துகிட்ருக்கு. ஃபஸ்ட் கிளாஸ் ஃப்ரெஷ் ஜூஸ் அப்படின்னு இதுக்கு தான் சொல்கிறோம். ஸோ ஃப்ரூட் ஜூஸ் சிம்பிளாக நம்ம சொல்கிறதுக்கும் ஃப்ரெஷ் ஜூஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஃப்ரெஷ் ஜூஸ் அப்படிங்கிறது வந்து எதுவும் கலக்காது, ஐஸ்கிரீமோ ஐஸோ இல்லைன்னா என்ன சொல்கிறது அந்த சுகரோ கலக்காத ஃப்ரெஷ் ஜூஸ். எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஒன்றே ஒன்று மட்டும் இருக்குது, போட்டு பார்ப்போமா? பாருங்கள், எல்லா வேஸ்டேஜஸும் இதில் விழுந்துருச்சு. இதில் ஃபுல்லாக வேஸ்டேஜஸ். இதில் வந்து சூப்பராக ஜூஸ் வந்துருக்குங்க, சான்ஸே இல்லை. ஃப்ரெஷ் ஜூஸ், எதுவும் சுகர் கலக்காது, டைரெக்டாக ஃப்ரூட்லேருந்து வந்த ஜூஸ். ஓகே, இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? சான்ஸே இல்லைங்க. ஃப்ரெஷ் ஜூஸ் ரொம்ப நல்லா வருது. இது எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. ஓகே, ஸோ இதில் வேறு என்னென்ன இருக்குது நாப் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இப்போ வந்து fruit juicer அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே போல் வெஜிடபிள் ஜூசர் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது கேரட் தான். ஸோ இந்த கேரட் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கான்னு தெரியல, ஏன்னா கேரட் ஸ்ட்ராங்காக இருக்குது. கட் பண்ணி பார்ப்போம். இப்போ நான் வந்து கேரட் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ இது வந்து நான் இதில் போடுறேன் பாருங்கள். எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, ஏன்னா இந்த கேரட் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது. கிரேப்ஸ் போடுறப்பவே அது வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுச்சு. அடித்து துவைத்து விடும் போல இருக்கே. கொஞ்சம் சமாளித்து தான் எடுக்கணும். கேரட் போட்டோம் இதில், அது மிஷின் கண்டிப்பாக வந்து அதெல்லாம் தாங்கிக்க முடியலை. டைட் பண்ணி இதால் வந்து ஜூஸ் எடுக்க முடியலை. ஸோ கேரட் செட் ஆகாது. ஸோ இது வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. பாருங்கள், இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணால் அந்த மாதிரி இருக்கும். ஏற்கனவே சக்கைகள்லாம் அதில் இருக்கும். ஸோ இதுலேயும் இருக்குது பாருங்கள். ஓகே, ஸோ இதை நம்ம வந்து சூப்பராக வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. இதையும் வெளியே எடுத்துடலாம். செம்மையாக எல்லாத்தையுமே நம்ம டிட்டாச் பண்ணிட முடியும்.
இப்போ இங்கே வந்து ஒரு நாப் இருக்குது. இது என்ன மிக்சி மாதிரி ஏதோ இருக்குன்னு பார்த்தா ஒன்றும் இல்லைங்க. கீழே வந்து இது ஸ்டிக் ஆகிடும். உட்காந்தா நம்ம வந்து இப்படி எடுத்துக்கலாம், எடுத்துடலாம். இந்த க்ளீன் பண்ணால் இப்போ உட்காராது, இப்போ வந்து ஒட்டாது. இது வந்து இப்போ எடுத்து விட்டுட்டோம்னா உட்காந்துரும். இதை எடுத்து விட்டுட்டோம், இது இப்போ லாக் பண்ணால் எடுத்துடலாம். சாஃப்டான ஃப்ரூட்ஸு, சாஃப்டான வெஜிடபிள்ஸ் தான் இது வந்து நீங்கள் ஜூஸ் பண்ண முடியும். அது பார்த்தோம்னா கிரேப்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா பிளாக் கிரேப்ஸு, இன்னொரு கிரேப்ஸு, அதுக்கப்புறம் வந்து போமோகிரானேட், அப்புறம் ஆரஞ்சஸ். ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் தான் வந்து இதில் வந்து எடுக்க முடியும். ஆப்பிள், சப்போட்டா இதெல்லாம் அதில் வராது. அதெல்லாம் மிக்சி தான், மிக்சி தான் அது கரெக்டு. இல்லைன்னா இது வந்து செட் ஆகாது. அதே போல் வந்து வெஜிடபிள்ஸ்னு இவன் போட்டிருக்கான். பட் வந்து இதில் வெஜிடபிள்னா தக்காளினா உங்களுக்கு இதில் ஜூஸ் எடுக்கலாம். மற்ற வெஜிடபிள்ஸ் நீங்களே பாருங்கள், ஏதாவது சாஃப்டாக இருந்தால் அது வந்து பண்ண முடியும். ஹார்டானது கேரட்டு, அதுக்கப்புறம் மற்ற வெஜிடபிள்ஸ் ஏதாவது நீங்கள் நினச்சிங்க, அதெல்லாம் வந்து ஹார்டான இதில் போட்டோம்னா இந்த பொருள் டேமேஜ் ஆயிரும். சரிங்களா? ஸோ அதனால் இது வந்து லிமிட்டடான ஜூஸர். இது இதோட விலை கூட 355 இன்றைக்கி ரேட்டு மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து Amazonல வாங்கிக்கலாம். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ இதோ போல் ரிவ்யூஸ்னு வந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.